நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் அவருடைய சகோதரர் தான் மணிகண்டன். இவர் சினிமாவில் மற்றும் சீரியலும் நடித்து வருகிறார். பிக்பாஸ் நிகழ்ச்சிகளும் கலந்து கொண்டார். இவர் சீரியலில் நடித்த போதே அட்டகத்தி படத்தில் நடித்த சோபியாவை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு ஆரியன் என்று ஒரு மகனும் இருக்கிறார். திருமணத்திற்கு பின்பு சோஃபியா திரையுலகை விட்டு விலகிய நிலையில் கணவருடன் சில நிகழ்ச்சிகளில் மட்டும் கலந்து கொண்டார். சில நாட்களாகவே மணிகண்டனுக்கும் இவருக்கும் விவாகரத்து ஆனதாக பல செய்திகள் உலா வந்த வண்ணம் இருந்தது. இரண்டு பேரும் தங்களுடைய சோசியல் மீடியா பேஜில் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை நீக்கினார்கள். இந்நிலையில் அந்த விஷயத்தை உறுதி செய்தும் விதமாக மணிகண்டன் அவர்கள் தன்னுடைய இரண்டாவது மனைவியுடன் குழந்தையுடன் எனக்கு பெண் குழந்தை பிறந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டிருக்கிறார். எப்பொழுது விவாகரத்து ஆனது, மறுமணம் எப்போது நடந்தது அப்படிங்கிற தகவல் தெரியல. சில ரசிகர்கள் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து வந்தாலும் இன்னும் சில பேர் விவாகரத்துக்கு இதுதான் காரணமா அப்படின்னு விமர்சிக்கவும் ஆரம்பித்து விட்டார்கள். சோஃபியா தற்பொழுது சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் மருமகள் சீரியலில் நடித்து வருகிறார். இவர் தன்னோட சமூக வலைதள பக்கத்தில் சோழவாக இருக்கும் போட்டோவை பதிவிட்டு வந்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்த பல பேர் ஆறுதல் சொல்லி வருகின்றன.